இந்த டெல்லி சம்பவம் ஒண்ணு இருக்கா சொல்லுங்க. என்ன டெல்லி சம்பவம்? நம்ம நாட்டுல உலகத்திலேயே கூறு கட்டவங்க அதிகமா வாழக்கூடிய நாடு நம்ம நாட்டை சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்லலைங்க. சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதியா இருந்த ஒருத்தர் மார்க்கண்டே கட்சி சொன்னாரு, இந்த மாதிரி 90% கூறு கட்டவங்க, 90% சிந்தனையற்றவர்கள் வாழ்கிறார்கள் அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயத்தை கூட்டம் சேர்ந்துன்னு வைங்களேன், என்ன இதெல்லாம் கேட்க மாட்டான். 50 பேர் சேர்ந்துட்டான்னா இன்னொரு 50 வருவான். ஏன் 50 வந்து 200 ஆயிரும், 500 ஆயிரம், 1000 ஆயிரம், என்னன்னு தெரியாது. என்னடா என்ன கத்துறேன். என்ன டெல்லி சம்பவம்? என்ன டெல்லியில ஒரு வசதியான ஒரு பொம்பளைய கொண்டு போய் படிக்க வச்சிருக்காங்க மெடிக்கல் காலேஜ்ல. மெடிக்கல் காலேஜ்ல படிச்சுட்டு போக வேண்டியானே இவன் என்ன சார் ராத்திரில வந்து ஆண் நண்பரோட சுத்துறான். மெடிக்கல் காலேஜ்ல படிச்சா காலேஜ்ல படிப்பாளா, டாக்டர் ஆகி வருவாளா? அதை விட்டுவிட்டு இந்த பொம்பளை என்ன பண்றா, ஆண் நண்பர் கூட சுத்துறா. ஒரு ஆண் நண்பனோட சேர்ந்து இரண்டாம் காட்சி சினிமாவை பார்த்து விட்டு வந்து ஒரு பஸ்ல ஏறுறாங்க. பஸ்ல ஏறும்போது சினிமாவை பார்த்துட்டு அங்க என்ன ஆட்டம் போட்டாங்களோ தெரியாது. பஸ்ல அதே மாதிரி ஆட்டத்தை போட்ட உடனே இருக்கிறவனுக்கு சூடு ஏறுமா இல்லையா? இவங்க பண்ணக்கூடிய அந்த சேட்டைகளை பார்த்துட்டு அவங்களுக்கு சும்மா போயிட்டு இருந்தா ஒண்ணுமே ஆயிருக்காது. ஆண் நண்பரோட இல்லாம இந்த பொம்பளை மட்டும் போயிருந்தா சும்மா ஒழுக்கமா போயிட்டு வந்திருக்கும். ஆண் நண்பனை பக்கத்துல வச்சுக்கிட்டு ரூமுக்குள்ள செய்யறதெல்லாம் பஸ்ல செஞ்சா இந்த மாதிரியான கேடுகட்ட செயலை செஞ்சு அதுல இந்த காமுகர்களுடைய தாக்குதலுக்கு ஆளாகி அது வந்து கொல்லப்பட்ட செத்து போயிட்டான்னு வைங்களேன், அவனை அடிச்சு போட்டுவிட்டு அவனை அடிச்சு அவங்க ரொம்ப கற்பழிச்சு என்ன செஞ்சான் செஞ்சிட்டதாக தகவல் வருது. சரி, இது வந்து இது அவங்க அப்படி நடந்தாலும் இதை நம்ம நியாயப்படுத்த இயலாது. ஆனா இது இப்படிதான் நடக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள முடியாது. ஒரு பஸ்லயும் 10 போலீஸா போட முடியும். ராத்திரி 1:30 மணிக்கு 2:30 மணிக்கு நீ பாட்டு பஸ்ல போய் ஏறுவ, அதுல ஏதாவது நடந்த போலீஸை குறை சொல்ல முடியுமா? உன்னையே 1:30 மணிக்கு யார் போக சொன்னா? 2 மணிக்கு ஏன் போக சொன்னா? அது கண்ணாடி மூடப்பட்ட பஸ்ல போய் நீ எதுக்கு ஏறுற? அதுல வந்து ஒரு பொம்பளை ஆம்பளை மட்டும் இருக்கும், 10 ஆம்பளை இருந்தான்னா அவன் ஆம்பளை பத்தி காட்டத்தானே செய்வான். அப்ப நீ மக்கள்லாம் நடமாடக்கூடிய நேரத்தில் நடமாடு, மக்கள்லாம் பேருந்துல போகக்கூடிய நேரத்தில் பேருந்துல போ, மக்கள் 50 பேர் 100 பேர் இருக்கக்கூடிய நேரத்தில் நடக்காது. எங்க இதெல்லாம் நடக்கும்? 100 பேர் பஸ்ல போகும்போது அதுல உள்ள ஒரு பொம்பளைய கற்பழிச்சான்னு ஒரு செய்தி பேப்பர் நீங்க படிச்சீங்களா? 60 பேர் பாசஞ்சர் போற பஸ்ல இப்ப நடந்துன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அப்ப 4 பேர் மட்டும் தான் போவாங்கிற நேரத்தில் நீ ஏன் போய் ஏறுற? அந்த டயத்துல உனக்கு என்ன வேலை? நம்மள நம்ம தானே பாதுகாத்துக்கணும்னு போலீஸா பாதுகாக்கு. ஒவ்வொரு வீட்டுல வந்து போலீஸ் காவல் போட முடியுமா? ஒவ்வொரு ஆளுக்கு கிராமன் காட்டிபின் போட்ட மாதிரி 2 2 போலீஸ் நியமிக்க முடியுமா? முடியாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு செயல்னால அந்த பெண்ணை இறந்துட்டா. இப்ப வைத்தியம் செஞ்சாங்க, கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு. அந்த மிருக வரியில பிடிச்சவர்கள் தண்டனைக்கு உரியவர்கள், அதனை நியாயப்படுத்தல. அது மாதிரியான செயலை எவன் செஞ்சாலும் அதுக்குரிய சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், அதுலயும் மேற்று கிடையாது. இதுதான் இந்தியாவுல ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி நடக்குதா? நான் கேட்கிற சுதந்திர இந்தியாவுல இதுதான் அந்த சம்பவம் என்ன ஃபர்ஸ்டா? இதுக்கு வந்து நடக்கவே இல்லையா? ஒவ்வொரு நாளும் நடக்கிறது இதே மாதிரி. இதுவாவது இவளா இழுத்து கொண்டது.
வீட்டுக்குள்ள புகுந்து கற்பழிக்கிறான், கொலை செய்யறான். இது வந்து அவள் தவிர்க்க முடியாது. அவள் மேல குற்றமே இல்லை. அவள் மேல குற்றமே. பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்புறார்கள், வாத்தியாரு கற்பழிச்சு போடுறான். இதெல்லாம் வந்து படிக்க தான் நம்ம அனுப்புறோம், ஒழுக்கக்கேடுக்கு அனுப்பல. வாத்தியார்கள் படித்துக் கொடுக்கிற ஆசிரியர்களால் அது மாதிரி சீரழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட மாணவிகள் இருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை ஒட்டி தூத்துக்குடியில ஒரு சின்னஞ்சிறுமி தனியா போய் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு குடிகாரன் போய் நினைச்சிட்டான், அவளுக்கு சின்னஞ்சிறுமியை கற்பழித்து சீரழித்து கொலை பண்ணிட்டு போயிட்டான். இது நடக்கும்போது அங்க நடக்குது, டெல்லியில நடக்குத. டெல்லியில் நடக்கிறத கூட நம்ம ஓரளவு நியாயப்படுத்திடலாம். நீ அந்த இடத்துல போனேன்னு கேட்கலாம். இது அப்படி கேட்க முடியாது. அதிகாலை நேரம், காலை நேரத்துல வந்து சிறுமி வந்து பள்ளிக்கூடத்துக்கு போற நேரம் போகுது, மக்கள் நடமாடுற நேரம், அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இப்படி நடந்திருக்குது. அதுக்கு ஏதாவது கொந்தளிச்சானா? அதுக்கு எவனா ஆர்ப்பாட்டம் பண்ணானா? இதுக்காக வேண்டி நாடே கதி கிழக்கிற போராட்டத்தை பண்ணினானா? என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா, ஒரு உயர்தர வர்க்கம்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, மேல்தட்டு வர்க்கம் இருக்கிறாங்க. அந்த வர்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கு நிகழ்ந்தால் மாத்திரம்தான் இந்த மீடியாக்கான அதை பூஸ்ட் பண்றான். இது சாதாரண ஒரு ஏப்ப சாப்பைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஆட்களுக்கு நடந்தால் அது ஒரு News ஏ கிடையாது, அது ஒரு செய்தியே கிடையாது. இதை வச்சுக்கிட்டு மக்களை எப்படி திரட்டுறான்? அதுல சம்பந்தப்பட்டவர்கள் பெரிய இடத்த ஆட்கள், பெரிய வசதி படைத்தவர்கள். மெடிக்கல் காலேஜில் பிச்சைக்காரன படிப்பான். மெடிக்கல் காலேஜில் 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்து சேர்றதா இருந்தா சாதாரணப்பட்டவனை சேருவான். பெரிய இடத்த ஆட்கள், உயர்தரத்த ஆட்கள் என்று வரும் பொழுது அவங்களுக்கு ஒண்ணு நேர்ந்து விட்டது என்று காட்டும் பொழுது மீடியாக்கள் வந்து அவங்களத்தான் மனிதர்களா பார்க்கிறான். அதை வந்து எல்லாரையும் நம்மளையும் சேர்ந்த அந்த ஆதரவா திரட்டி கொள்கிறான். அப்ப ஊரே திரட்டிட்டு போய் அநியாயம். இதுக்கு பிரதமர் ராஜினாமா பண்ணு. இதுக்கு பிரதமருக்கு என்னடா சம்பந்தம்? இது ஜனாதிபதி மாளிகை உள்ள போறேங்கிறான். இந்த ஒரு சம்பவத்துக்கு என்ன இவன் என்ன எதிர்பார்க்கிறான்? இந்த பெண் 1:30 மணிக்கு போகும்போது ஜனாதிபதி கூட போகணும்னு நினைக்கிறானா? என்ன கேட்கிறேன், ஜனாதிபதி ராஜினாமா பண்ணு, ஜனாதிபதி வரை முற்றுகையிடுறான். கட்சி அழகா சொன்னாரா இல்லையா? இவ்வளவு கூறு கட்டவங்க ஜாஸ்தி இருக்காங்க, எதுக்கு நீ தூக்கு தண்டனை கொடுங்கிறான். அட, குற்றத்துக்கு தண்டனை அப்படி புடிச்சவன் கொடுக்க முடியுமா? அவன் செஞ்சானா? அது உண்மையா? கற்பழிப்பு தான். நீங்க என்னத்தை கண்டீங்க? இப்ப வேற மாதிரி News வந்துகிட்டு இருக்கு. கற்பழிப்புலாம் கிடையாது. அந்த சேட்டை, அந்த காம கொடூர வேலையை செஞ்சதை பார்த்துட்டு அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்படியா பொது இடத்துல நடக்கிறதுன்னு சொல்லிட்டு நீ கற்பழிப்பு தான் என்று சொன்னால் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணியா? அவளையும் பண்ணி அவனையும் பண்ணி சோதனை எடுத்து கெடுக்கப்பட்டிருக்காருன்னு ரெக்கார்டு காட்டினியா? அப்ப அதை நிரூபிக்கணும், அவன் தான் செஞ்சாங்க நிரூபிக்கணும். நீதிமன்றம் இருக்கு, சட்டம் இருக்கு, சட்டம் வந்து அதை விசாரிக்கும். செஞ்சாண்டு கன்ஃபார்ம் ஆன பிறகு பொய்யா கூட போலீஸ்காரன் என்ன செய்யலாம்? கற்பழிப்பு நடந்திருந்தாலும் கேஸ க்ளோஸ் பண்றதுக்காக வேண்டி பிடிக்காத 4 பேர் குடிச்சு கொண்டு இருப்பான், அவனை தூக்கு போடுங்கிறான்.
அப்ப என்னடா அவன் உனக்கு செஞ்சா ஒத்துக்கிறியாடா? இது போலீஸ்காரன் வந்து இந்த 4 பேர் தான் 5 பேர் தான் கற்பழிச்சான்னு பிடிச்சா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறியா? பொய்யா அப்படி உன்னை கூட பிடிச்சிட்டு இருக்கலாம். நாளைக்கு யார வேணாலும் பிடிப்பானே. எவன் போலீஸுக்கு பிடிக்கலையோ அவனை கொண்டு இந்த கேஸ்ல சேர்த்து விட்டா தூக்கு தண்டனை இப்பவே கொடுக்குறாங்க. இப்ப அடுத்த போராட்டம், அந்த பொம்பளை இறந்து போன பிறகு அந்த 5 பேருக்கு உடனே தூக்கு தண்டனை கொடு. அப்ப போலீஸ்காரன் மேலே கேஸ் போட்டா தீர்ப்பாயிடுச்சு, கோர்ட்லாம் கலைச்சிருவோமா? நீதிமன்றத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோமா? சட்ட புஸ்தகம் எரிச்சு போடுவோமா? போலீஸ்காரன் பிடிச்சி அங்கேயே தலையை சீவிரட்டுமா? சொல்லு எப்படியாவது. என்ன சொல்ல வர்றான் எல்லாரும்? இந்த மீடியாக்கள் வேணும்னே பத்திரிகை நடத்துறவங்க அறிவாளியா இருக்கணும், TV நடத்துறவங்க மூளை உள்ளவனா இருக்கணும். பரபரப்பு மக்களை தூண்டி விட்டு அப்படி பெரிய எத்தனை நாள் கிடையாது சொல்லிட்டு இருப்பாங்க தெரியல. இதைத்தான் TV யை திறந்தா இதுதான் டாபிக். இதையே தான் காட்டி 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 பெரும்பாண்டமா என்ன செய்யறாங்க, காட்டுறாங்க. ஒவ்வொரு நாளும் இது நடக்கிறதுங்க. ஒரு நாளைக்கு 50 நடக்குது இந்தியாவுல. இந்த மாதிரி கற்பழிப்புகள், கற்பழித்து கொலை ஒரு நாளைக்கு 50 நடக்கிறது. அப்ப மாணவிகளுக்கு நடந்தால் மாத்திரம், கல்லூரி படிக்கிற மாணவிகள் நடந்தால் மாத்திரம் மாணவர்களை திரளுவீங்க. சின்ன ஸ்கூல் படிக்கிற மாணவிகள் நடந்தா திரள மாட்டீங்களா? அப்ப மாணவர்களுக்கு என்ன மண்டாட்டி இருக்கிறது? மாணவர் நம்ம ஏனோ மாணவர்கள்லாம் திரள்றாங்கிறான், மேல்தட்டெல்லாம் திரள்றேங்கிறான், நள்ளிரவுல சுத்தக்கூடிய கூட்டம் எல்லாம் திரளுது. 1:30 மணிக்கு ஊர் சுத்தின எங்க உரிமைங்கிறாங்களே அந்த கூட்டம் எல்லாம் பதாகையை தூக்கிட்டு நல்லா தான் சில பேர் கேட்கிறாங்க, கண்டிஷன் வாய முடிக்கிறாங்க. ஒருத்தன் கேட்டான், ஜனாதிபதியுடைய மகன் சக்கரணி பொண்ணு வாயில, ஜனாதிபதியுடைய மகன் இருக்கான பிரணாப் முகர்ஜி மகன், ஒரு எம்பி, அவன் கேட்டான் ஒரு கேள்வி, இந்த போராட்டம் பண்ற ஆட்களை பாருங்க, இதெல்லாம் மாணவிகளா, இவங்களை பார்த்தா 4 புள்ள பெத்த மாதிரி இருக்கிறது, பவுடர் பூசிக்கொண்டு அழகா காட்சியளிக்கிறார், இயற்கையான அழகா காணா, மாணவிகள் போர்வையில் இருக்கிறார்களே, இவங்க வந்து மாணவிகளா இப்படின்னு கேட்டுவிட்டான். உண்மைதான், அது பார்த்தீங்கன்னா தெரியும். 55 வயசா மாணவியா இருப்பா? 55 வயசு காரி பவுடர் லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிட்டு லிப்ஸ்டிக்கோட போராட்டம். போராட்டத்துக்கு லிப்ஸ்டிக்கா உனக்கு? போராட்டத்துக்கு வரும்போது ரோஸ் பவுடரா? போராட்டத்துக்கு வந்தா வேற்று விறுவிறுத்து கொந்தளித்து காட்டுறதை விட்டுட்டு அதுல அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே என்ன இருக்குது, அந்த TV யில காட்டுவாங்கிறதுக்காக வேண்டி செலக்ட் பண்ணி ட்ரெஸ் அணிந்து கொண்டு அது மாதிரி அதை பார்த்து TV யில பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த போராட்டத்துக்கு அது கேட்டுப்பட்டான். அந்த முடிவுன்னு பிடிச்சு விட்டாங்க எல்லாரும். அவன் மன்னிப்பு கேட்டான், நானும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் உனக்குதான். அவன் மன்னிப்பு கரெக்டா சொன்னான், கரெக்டா சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு தொலைச்சு விட்டான். அப்ப இது பார்த்தனால அறிவாளிகளுக்கு தெரியுது, நேர்மை எடுபட மாட்டேங்குது, வாயை திறக்க முடியல. இந்த இன்னைக்கு சொன்னாங்க மதுரை ஆதீனம் நமக்கு பிடிக்காத தான் அவரு, அருணகிரி மதுரை ஆதீனம் இருக்காருல்ல அருணகிரிநாதர், அவர் நினைஞ்சாரு இதெல்லாம் உன்னிப்பா கவனிக்கிறார். நாட்டு எல்லாத்துக்கும் காரணம் வந்து பொம்பளைங்கிற ட்ரெஸ் தான் காரணம். முஸ்லிம் பெண்கள் எப்படி தங்கள் கணவன்மார்களுக்கு மாத்திரம் உரியவர்களாக இருக்கிறதை காட்டும் விதமாக புர்கா அணிகிறார்களோ, இந்து மதத்து பெண்களும் புர்கா அணியணும் தரவர்.
நேற்று சொல்லிவிட்டார். சொன்னா ஒரு 50 பேர் போய்கிட்டு முற்றுகையிட போறாங்களாம் மதுரை ஆதீனத்தை. யார் 50 பேர்னு கேட்டா மாதர் சங்க இயக்கம் என்னது, மாதர்களுக்கு குரல் கொடுக்க போறாங்களாம். எப்படின்னு சொல்ல போச்சு, நாங்க திறந்து போட்டு போறதை நீ எப்படி நீ மறைக்க சொல்லலாம்? அட கேடுகள், உங்க இந்த மாதிரி ஆட்களால இதெல்லாம் நடக்கிறது. அவன் அழகா பாக்குறான், முஸ்லிம் பெண்களுடைய இந்த உடையினால் அவங்களுக்கு கண்ணியம் இருக்கிறது, அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, இந்த மாதிரி கற்பழிப்புகள் எல்லாம் நடத்த ஒருத்தனுக்கு சிந்தனை வராது. பார்த்தாலும் என்ன செய்வான், அப்படி செய்யறான். அதாவது பார்த்து விட்டு கெட்டவனுக்கு சைத்தான் அந்த எண்ணத்தை போட மாட்டான் என்பதற்கு தான் இந்த சட்டம் நல்லா Quran ல சொல்லி காட்டுறான். அந்த ஒரு பாதுகாப்பை என்னென்ன சட்டங்கள்லாம் போட்டு பார்த்துட்டு அந்த ஆதீனம் கரெக்டா சொல்லிவிட்டார். இப்படி வார்த்தையும் சொல்றாரு, முஸ்லிம் சமுதாய பெண்கள் எப்படி புர்கா போடுகிறார்களோ அந்த மாதிரி எல்லோரும் போட்டால் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காது. எது நடக்காது? அவளா விரும்பி ஒருத்தி கெட்டு போனா அது ஒரு விஷயம். காம கொடூரனுடைய கையில சிக்கி சீரழிந்து நாசமாகி நாளைக்கு காட்டி கொடுத்துடக்கூடாது, கொலையும் பண்ணிப்படுறான். எது கொலை பண்றான் தெரியுமா? ஒரு பெண்ணை கற்பழிச்சிருவான். முடிஞ்ச பிறகு என்ன செய்வான்னு கேட்டா, இவ போய் சொல்லிப்புட்டா, யாருக்கா தெரிஞ்சிட்டா, ஊரை தேடிட்டு வந்துட்டா, போலீஸ்காரன் புடிச்சிட்டா, காலி பண்ணிரு. எது காலி பண்றான்? கற்பழிப்போடு நடக்காது, நிக்காது. கற்பழித்த பிறகு தன்னை காத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த பெண் சாட்சியாக இருக்கக்கூடாது என்பதற்காக உடனே அறுத்து கொலை செஞ்சுட்டு ஓடி போயிடறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எல்லா அறிவாளிகளும் சொல்றாங்க, இந்த உடைதான் காரணம். இந்த மாதர் சங்கம் போராட்டம் நடத்திவிட்டு மதுரை பதில் சொல்றாங்க. அந்த பதிலுக்கு முன்னாடி போன வார உணர்வுல பதில் கொடுத்திருக்கிறோம். என்ன பதில சொல்றாங்களோ அந்த பதிலுக்கு என்ன இருக்கு? போன வார உணர்வுல அட்வான்ஸ் பதில கொடுத்துட்டோம். என்ன பதிலு? இவர்கள் பெண்களுடைய ஆடையினாலதான் கற்பழிப்பு என்று சொல்கிறார்கள். அப்ப ஏன் சிறுமிகளை கற்பழிக்கிறாங்க? அப்ப ஏன் 75 கிழவியை கற்பழிக்கிறாங்க? அவங்க எல்லாம் ஆடையா காரணம், கவர்ச்சியா காரணம்? ஆதினம் சொல்றது தப்பு. இது எப்படி? இது அறிவுள்ள வேணா பேசுவானா இப்படி? இது காரணம்னா பெரும்பாலும் இது காரணம்னு அர்த்தம். இப்ப ஒருத்தன் செய்யறான், சிகரெட் குடிக்காதீங்க, பீடி குடிக்காதீங்க, கேன்சர் வரும். அப்ப அவன் பீடி குடிக்கல, அவனுக்கே வந்துச்சு. பீடி குடிக்காம ஒருத்தன் வந்திருக்கும்ல, பீடி குடிக்காத ஒருத்தன் கேன்சர் வந்திருக்கும். பீடி குடிக்காதீப்பா கேன்சர் வரும்னா அவனை கொண்டு வந்து காட்டி, இவன் பீடி குடிக்கல, இவனுக்கு கேன்சர் வந்துருச்சு, எல்லாரும் குடி, எல்லாரும் பீடி குடுறா அப்படின்னு சொன்னா அறிவாளியவன். பீடி குடிக்கிறவங்க கேன்சர் வரும்னா வாய்ப்பு ஜாஸ்தி. பீடி குடிக்காதவனுக்கு வரும், பீடி குடிக்கிறவனுக்கு வராம இருக்கும். இது எப்படி பார்க்கணும்? 100 பீடி குடிக்கிறவன் 100 பீடி குடிக்காதவன் கொண்டு வா. எப்படி கணக்கு பார்க்கணும்? பீடி குடிக்கிற 100 பேர், பீடினா சிகரெட் எல்லாம் தான், சூட்டு எல்லாம் தான். பீடி குடிக்கிற 100 பேரு, பீடி குடிக்காத 100 பேர், 2 பேரை வச்சுக்கிட்டு இதுல எடுத்து பாத்தீங்கன்னா அதுல 50 பேருக்கு கேன்சர் வரும், இதுல 4 பேருக்கு வரும். என்ன கணக்கு? அர்த்தம் என்ன? அதுல 100 பேர் 100 பீடி குடிக்கிறவன் 100 ஒரே வயசுல ஒரே ரேஞ்சில் எடுத்துக்கணும். 30 30 வயசு, அதுக்கு அந்த பக்கம் கிழவனா போட்டுறக்கூடாது. சமமான வயசுல உள்ள ஒரு அங்கிட்டு 100 இங்கிட்டு 100 எடுத்து வைத்துக் கொண்டு அவனை ஆய்வுக்கு உட்படுத்தினால் புகைப்பிடிக்கிற 100 பேர்ல 50 பேருக்கு கேன்சர் இருக்கும். மீதி 50 பேருக்கு காரணம் என்ன? அந்த கேன்சரை எதிர்த்து போராடுற அளவுக்கு உடல்ல சக்தி இருந்திருக்குது, அதனால அவனுக்கு வரல. ஆனா கேன்சருடைய வேலை நடக்குது, எதிர்த்து போராடுற அளவுக்கு அவனுடைய உடல்ல சில ஆற்றல்களை எல்லாம் எக்ஸ்ட்ரா சில பேர் கொடுத்திருப்பான், அதனால அவனுக்கு வரல. இந்த 100 பேர் எடுத்து பாத்தீங்கன்னா 100ல 4 பேருக்கு தான் வந்திருக்கும். அப்ப என்ன கணக்கு? இது பிரதானமான இதுதான் கால்குலேஷனுங்க. அதே மாதிரி வந்து இந்த கற்பழிப்புகளை ஒழுங்கு ஆடை அணிந்துகிட்டு போற ஒரு 100 புர்கா போட்ட பெண்களை கொண்டாந்து வை. நீ வந்துகிட்டு டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஜீன்ஸை போட்டுக்கிட்டு டைட்டை போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து இதை காட்டுற மாதிரி போறிய, அப்படி 100 பேரை கொண்டுட்டு வா. இப்ப எடு, பாலியலுக்கு ஆளான எத்தனை பேர் எடு, அதுல வந்து 50 ஆகும், இதுல 2 ஆகும். இதுதான் கணக்கே தவிர அறிவாளி இப்படித்தானே புரிஞ்சுக்கிறேன்னு. ஒவ்வொரு தீமைக்கு அர்த்தம் என்ன இப்படிதான் வழங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி விளங்குறதை விட்டுப்புட்டு அப்ப என் சின்ன பிள்ளை என்ன, அது என்ன ட்ரெஸ் போட்டுச்சு, அதுல என்ன கவர்ச்சி இருந்துச்சு, அது மிருகம் நிறைய பேர் இருப்பான், மிருக ஜாதி உள்ளவன் அப்படி நடக்கிறவன் யார வேண்டாலும் கற்பழிப்பான். அவனை விட்டு கற்பழிக்கிற எண்ணெய் இல்லாதவனை இது மாத்துமா இல்லையா? இவன் யாருக்கு சொன்ன மிருகத்துக்கு இந்த பொம்பளை உதாரணம் காட்டி பேசுறாங்க. மாதிரி இயக்கங்கள்லாம் மிருகமா இருக்கிறவன் கிளவியும் கற்பழிப்பான், அவங்க எல்லாம் தெரியாது. தண்ணி அடிச்சு போதையில் இருக்கிறவன் 5 வயசு பிள்ளைய சீரழிப்பான், அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. நாம் சொல்வது நல்லவன் நம்ம வேலை கொண்டு போய்கிட்டு இருப்போம். அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெண்ணு வந்து ஒழுங்காக மறைத்து நல்ல ஒரு பேரழகி கட்டுடல் கொண்டவள் புர்கா அணிந்து கொண்டு வர்றா, இவன் பாட்டு சும்மா போயிட்டே இருப்பான். சரியா? அதே இன்னொரு பேரழகி இருக்கா, கட்டுடலா வர்றா, எல்லாமே தெரிகிற மாதிரி ஒரு டைப்பா வர்றான்னு வைங்களேன், இவன் என்ன செய்வான்? இதுதான் கேள்வி. இவன் வரும்போது போய்கிட்டே இருக்கிறவன் அவன் வரும்போது என்ன செய்யறான்? ஒரு மாதிரியா பாக்குறான். பாக்குறதோடு நின்றுவான். இப்ப கூட்டமா இருந்தா உத்தரம் இல்லைன்னா கிட்ட போவான், யாருமே இல்லைன்னா என்ன சொத்திக்கிட்டு ஓடிக்கிறோம். இவனா இல்லையா? அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? இது வந்து சிறுமியை கற்பழிக்கிறது, கிழவியை கற்பழிக்கிறது நடக்கிறது. அதனால எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணலாம் அர்த்தமா? ட்ரெஸ்ஸும் காரணமா இருக்குமா இல்லையா? பெண்களுடைய நான் என்ன சொல்றேன்,